அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு ஈவேரா எனும் பெரியார் எனும் குடிதேசிய கோமாளி அப்படின்றதுதான். முதன் முறையா ஐயா பெரியார் அவர்களை கடுமையான விமர்சனத்துக்கு உட்படுத்தப்படுகின்ற காணொலி இது. ஏன் அப்படின்றது இந்த காணொலி பார்க்குறவங்க அனைவருக்குமே புரியும். வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, முதல்ல எதனால இந்த காணொலி எடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஐயா சத்யராஜ் அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு மேடையில வந்து ஐயா தலைவர் பிரபாகரன் வந்து தன்னை திராவிடரா கருதுனாங்க அப்படின்னு பேசினாங்க. அப்ப ஐயா சத்யராஜுக்கு பதில் சொல்லணும்னு விருப்பப்பட்டார். ஆனா அதே சமயம் ஐயா சத்யராஜ் வந்து ஒரு நல்ல மனிதர். அது எதனால சொல்ற நல்ல மனிதர் அப்படின்றத வந்து இந்த காணொலியோட இறுதியில சொல்றேன். அதே மாதிரி இந்த காணொலியில இது வரைக்கும் நான் என் குடும்பத்தை பற்றி சொல்லாத ஒரு தகவலையும் நான் பகிர போறேன். அதுவும் இந்த காணொலியின் இறுதியில சொல்றேன். சரி, முதல்ல ஒரு கேள்வி. அதாவது நாம வந்து இந்த ஜாதி அப்படின்னு சொல்றாங்க, இந்த ஜாதிய பெயரை வந்து நமது பெயருக்கு பின்னால் போட வேண்டுமா இல்லை கூடாதா அப்படின்றதுக்கு ஒரு பதில் சொல்லணும் அப்படின்னா, ஐயா பெரியார் அவர்கள் வந்து ஜாதி பெயரை நம்ம பின்னாடி போடக்கூடாது, அது ஒரு முற்போக்கு சிந்தனை, நம்ம ஜாதியால பிரிவினைகளை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது வந்து உண்மையான ஒரு நோக்கமா, அவங்களோட உண்மையான நோக்கமா அப்படின்றத இந்த காணொலியை நம்ம பகுப்பாய்வு செய்ய போறோம். இந்த காணொலி ஏன்னா பகுப்பாய்வு செய்யணும்னு நான் விருப்பப்பட்டேன் அப்படின்னா, தொடர்ச்சியை நானும் பார்த்துட்டு இருக்கேன், சில காணொலிகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. அதுல பெரியார் அவர்கள் வந்து எல்லோரிடமும் ஜாதி கேட்கின்றார் அப்படின்ற ஒரு தகவல் வந்து நம்மளுக்கு வருது. அதுல மிக முக்கியமா பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் துரைமுருகன் அவங்க, திமுகவை சேர்ந்த அண்ணன் துரைமுருகன் அவங்க ஒரு இடத்துல சொல்றாங்க. அதாவது நானும் பெரியாரும் ஒரு இடத்துல இருந்தோம், பெரியாரை என்னை பார்த்துக்கிட்டு விட்டுக்கிட்டு போயிட்டாங்க. அப்ப பெரியார் அவர்கள் வந்து என்னை அருகில் அழைத்து ஒண்ணு கேட்டாங்க. அது என்னன்னா, துரைமுருகன் நீ என்ன ஜாதின்னு கேட்டாங்க. நான் உடனே என் ஜாதியை சொன்னேன். உன் ஜாதியை நான் சொன்ன உடனே ஐயா பெரியார் அவர்கள் சொன்னாங்க, வன்னியரும் பறையர் மாதிரி தான், நீ ஒன்றும் வசந்தவன்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சாங்க, அவங்களுக்கே உண்டான ஒரு பாணியில. சரி, இது முதல்ல நடந்துச்சு. அடுத்தது சிபிஎம் அப்படின்ற கட்சியை சேர்ந்த உ வாசுகி அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அந்த அந்த அம்மா வந்து ஒரு இடத்துல ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்னன்னா, அதாவது வாசுகி அவங்களோட அம்மா வந்து திருமணத்திற்காக ஐயா பெரியாரை அழைக்க போறாங்க. அப்ப பெரியார் அவர்கள் வந்து அவங்களோட அம்மா கிட்ட, வாசுகி அவங்களோட அம்மா கிட்ட வந்து யாரு கணவர் எல்லாம் கேட்டுட்டு அவர் என்ன ஜாதி அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னு. எனக்கு ரொம்ப ஒரு வியப்பா இருந்துச்சு. அதாவது ஜாதி பெயரை போடாதீங்கன்னு சொன்ன இதே ஐயா பெரியார் அவர்கள் எல்லோரிடம் நீ என்ன ஜாதி, நீ என்ன ஜாதி அப்படின்னு ஏன் கேட்டாங்க அப்படின்னு. உடனே சொல்லலாம், இல்ல இல்ல பார்ப்பானா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் ஜாதியை வந்து ஐயா பெரியார் கேட்டாங்க அப்படின்னு. ஆனா உண்மை அது அல்ல. அதற்கான விளக்கத்தை இப்ப நான் சொல்றேன். பார்ப்பானா இல்லையா, இப்ப இந்த விளக்கு இருக்கு, இந்த விளக்கை வந்து நம்ம ஆன், அதாவது சுவிட்சை போட்டா ஆன் ஆகுது, விளக்கு எரியுது. ஆஃப், அதை ஆஃப் பண்றோம், அமர்த்துறோம், விளக்கு வந்து அணைஞ்சிடுது. அது மாதிரிதான் நீ பார்ப்பானா இல்லையா, ஆம் இல்லை அப்படின்ற பதில் தான். நீ பார்ப்பானாப்பா அப்படின்னா இல்லை, நீ பார்ப்பானாப்பா ஆம். ஆனா இதை விடுத்து ஐயா பெரியார் அவர்கள் ஏன் எல்லோரிடமும் நீ என்ன ஜாதி என்ன ஜாதி என்ன ஜாதி அப்படின்னு கேட்டாங்கன்றதுக்கான விடை ஐயா பெரியார் அவர்களே சொல்றாங்க.
அது எங்க தெரியுமா சொல்றாங்க? மொழி அப்படின்ற ஒரு கட்டுரை ஒண்ணு ஐயா பெரியார் ஈவேரா அப்படின்றவங்க எழுதுறாங்க. அந்த கட்டுரையில மிக முக்கியமான ஒரு தகவலை ஐயா பெரியார் அவர்கள் சொல்றாங்க. அந்த கட்டுரையை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த கட்டுரையில ஐந்தாவது பத்தி, அந்த ஐந்தாவது பத்தியில ஐயா பெரியார் அவர்கள் மிக முக்கியமா தன் ஆழ் மனதில் விதைத்து இருந்த அந்த தகவலை அவங்க சொல்றாங்க. அது என்ன தெரியுமா? அதாவது நமது சொந்த மொழி என்பது எதனால் ஏற்படுகிறது என்றால் நாம் பிறந்த ஜாதியின் காரணமாக. இன்னொரு வாட்டி நான் சொல்றேன், நமக்கு சொந்த மொழி என்பது நமது பிறந்த ஜாதியின் காரணமாக ஏற்படுகின்றது அப்படின்னு நான் சொல்லல, அர்ஜுன் சொல்லல, சீமானண்ண சொல்லல, தமிழ் தேசியவாதிகள் சொல்லல, தமிழர்கள் சொல்லல. ஆனா ஜாதி பேரை பின்னாடி போடக்கூடாது அப்படின்னு சொன்ன ஐயா பெரியார் அவர்கள் மொழி அப்படின்னு எழுதின கட்டுரையில அவங்க சொல்றாங்க, நம்மளோட மொழி இனம் அப்படின்றது நாம என்ன ஜாதியில பிறந்தோம் அப்படின்றத வச்சுதான் அப்படின்னு. இதுக்கு அவங்க விளக்கமும் சொல்றாங்க. அதாவது பெரியார், என்னுடைய தாய்மொழி கன்னடம், ஏனென்றால் நான் பலிகா நாயுடு அப்படின்ற சமூகத்தில் பிறந்திருக்கின்றேன் அப்படின்னு. அப்ப பெயருக்கு பின்னாடி ஜாதி போடாதீங்க அப்படின்னு அவங்க சொன்னதுக்கான காரணம், நீங்கள் தமிழரா, தெலுங்கரா, கன்னடரா, இல்லை மலையாளியா, இல்ல எந்த மொழியை சேர்ந்தவர்கள் அப்படின்றத கண்டுபிடிச்சிட முடியும் அப்படின்றத ஒரு சூழ்ச்சியை தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க உங்க பேருக்கு பின்னாடி ஜாதி போடாதீங்க அப்படின்னு. இதை நான் வந்து உங்களுக்கு சான்றோடைய சொல்றேனே. இப்ப ஐயா பெரியார் அப்படி அந்த மொழி அந்த கட்டுரையில பாத்தீங்கன்னா பெரியார் ஈவேரா அப்படின்னு தான் இருக்கு. அந்த எந்த இடத்துலயுமே ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படின்னு இல்லை. ஆனா ஐயா பெரியார் அவர்களுக்கு ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படின்னு அவங்கள கூப்பிட்டு இருந்த ஒரு காலத்துக்கு அப்புறம் பெரியார் ஈவேரா அப்படின்னு அவரை கூப்பிடணும் அப்படின்னு குத்தூசி குருசாமி அப்படின்ற ஒருத்தவங்க வந்து 1929 பெரியார் ஈவேரா அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பெரியார் ஈவேரா அப்படின்னு குறிப்பிடுறப்பயே நம்ம என்ன நினைப்போம், சரி நான் ஜாதியை வந்து யாருக்கும் போடாதீங்கன்னு சொல்றேன். நான் வந்து உங்ககிட்ட சொல்றேன், ஏய் ஜாதி போடாதப்பா அப்படின்னு. நான் ஜாதி போடாதன்னு உங்ககிட்ட சொல்றப்ப முதல்ல எனக்கு ஜாதிய உணர்வுன்றது இருக்கக்கூடாது. எனக்கு ஜாதிய உணர்வோட நான் வந்து வச்சுக்கிட்டு சூழ்ச்சியில உங்ககிட்ட பேரை சொல்லி நீ ஜாதி பேர் போடாதப்பானா அப்ப நான் சூழ்ச்சி பண்றதுன்னு அர்த்தம். ஆனா பெரியார் அவர்கள் எத்தனை இடங்களில், அதாவது 1929 பெரியார் ஈவேரான்னு பெயர் கொடுத்ததுக்கு அப்புறமும் எத்தனை இடங்கள்ல தன்னுடைய ஜாதிய உணர்வை அவங்க காண்பிக்கிறாங்க அப்படின்றத நம்ம இப்ப பார்க்க போறோம். இதுக்கு மிக முக்கியமான ஒரு சான்று 1936 நடந்த ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வை தான் இப்ப நான் உங்களுக்கு படிச்சு காமிக்க போறேன். அந்த கட்டுரையின் பெயர், அந்த கட்டுரையில அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது. அந்த கட்டுரையின் பெயர் வந்து நாயக்கமார்கள் நாமம் சாத்தப்பட்டார்கள், அதாவது கோயம்புத்தூர் நாயக்கமார்கள் நாமம் சாத்தப்பட்டார்கள் அப்படின்னு ஒரு கட்டுரை. அந்த கட்டுரையில பெரியாரின் எழுத்தும் பேச்சும் தொகுதி 23 பக்கம் 389 1 அந்த கட்டுரை இருக்கு. அதுல அவங்க சொல்றாங்க, வகுப்பு உணர்ச்சி உண்டாக வேண்டும் என்பதுதான் நமது அபிப்பிராயம். அப்படிப்பட்ட உணர்ச்சியில்தான் ஒவ்வொரு வகுப்பும் முன்னுக்கு வர முடியும் என்பதுதான் நமது அபிப்பிராயம் அப்படின்னு தனது சமூகமான அந்த கோயம்புத்தூர் நாயக்கர்களை பற்றி பெருமையாக அவங்க சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஜாதிய உணர்வு நமக்கு வரணும் அப்படின்னு. 1929 குத்தூசி குருசாமி பெரியார் ஈவேரான்னு சொல்றாங்க. 1936 இல்ல இல்ல நான் ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படின்னு தன்னுடைய ஜாதிய உணர்வை நாயக்கமார்கள் நாமம் சாத்தப்பட்டார்கள் அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதி ஐயா சொல்றாங்க. அதாவது தன்னுடைய ஜாதிய உணர்வை பக்கம் 382 இன்னும் வீரியமா அவங்க ஒரு இடத்துல சொல்றாங்க. என்ன அப்படின்னா, அதுவும் ஜனத்தொகையும் பிரபலமும் செல்வமும் அரசியல் ஞானமும் ஊக்கமும் கொண்ட நாயக்கமார்களுக்கே பட்டய நாமம் சாத்திவிட்டு போவதென்றால் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தன்னுடைய ஜாதி பெருமையை இவ்வளவுதான் சொல்லணும் அப்படின்னு கிடையாது. அரசியல் ஞானம், பிரபலம், செல்வம் எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதையே வந்து வேற யாராச்சும் தமிழை தாய்மொழியை கொண்ட ஒருத்தவங்க வந்து பேசியிருந்தாங்கன்னா இந்நேரம் அவருக்கு குடிதேசிய கோமாளி அப்படின்னு இந்த திராவிட கழகம் பட்டத்தை கொடுத்து அவர் ஜாதி தான் ஜாதி வெறியர் அப்படின்னு கட்டியிருப்பாங்க. ஆனா நாயக்கமார்கள் நாமம் சாத்தப்பட்டார்கள்னு கட்டுரை எழுதி தன்னுடைய ஜாதிய உணர்வை இவ்வளவு தூரம் ஐயா பெரியார் அவர்கள் வெளிப்படுத்திய பிறகும் அவரை தமிழர் தந்தைன்னு அழைக்கிறாங்க. இப்ப இது வந்து குடியரசு துணை தலையங்கம் 15/11/1936 வந்த ஒரு கட்டுரை. அப்ப நல்லா தெரியுது, பெரியார் அவர்களை நம்ம பெரியார்னு கூப்பிட்டாலும் அவர் ஜாதிய உணர்வோடு தான் இருந்தார் அப்படின்னு. இன்னும் ரொம்ப முக்கியமா 1944 ஒரு தகவல் ஒண்ணு தரேன், இதை பாருங்க. இந்த தகவல் என்ன அப்படின்னா, ஐயா ஜின்னா அவங்களுக்கு வந்து ஒரு கடிதம் ஒண்ணு ஐயா பெரியார் அவர்கள் எழுதுனாங்க. 1944 ஆகஸ்ட் 9 ஈரோட்ல இருந்து. அந்த கடிதத்துல ஜின்னா கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா சுதந்திரம் பெறப்ப நீங்க பாகிஸ்தான் அப்படின்னு பிரிச்சு எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறீங்க. அதே மாதிரி நான் உங்களை 2 முறை சந்திச்சிருக்கேன், டெல்லி, மெட்ராஸ், இந்த 2 இடத்துலயும். நீங்க வந்து திராவிடஸ்தான் அப்படின்னு நாங்க எங்களோட கோரிக்கையை நீங்க கொஞ்சம் பரிசீலனை பண்ணி எங்களுக்கு உதவணும்னு. அது அந்த கடிதத்தை எழுதிட்டு அந்த கடிதத்துல என்ன எழுதியிருக்காங்கன்னா, yours sincerely EV Ramaswamy Naicker, 1944 தான் வருது. அதுக்கு ஜின்னா பதில் கடிதம் ஒண்ணு போடுறாங்க. என்ன போடுறாங்க அப்படின்னா, ஐயா பெரிய ஐயா EV Ramasamy அவர்களே, நீங்க வந்து ராமசாமி அவர்களே, நீங்க வந்து கேக்குறீங்க, அதுல எனக்கு ஒரு விதத்தை உடன்பாடு உண்டு. ஏன்னா தென்னிந்தியால 90% நான் பிராமின்ஸ் தான் இருக்காங்க. ஆனா அது அந்த மக்களோட கோரிக்கையை, அந்த மக்களோட போராட்டமா அவங்க அதை செய்ய வேண்டும். எனக்கு அதுக்கு வந்து முழு இது ஒத்துழைப்பு நான் தரேன். ஆனா உங்ககிட்ட நான் ஒண்ணு பார்த்திருக்கேன், அது என்னன்னா நீங்க அன்டிசைசிவா இருக்கீங்க அப்படின்றாங்க. என்னன்னா உங்களோட கொள்கை கோட்பாட்டுல ஒரு உறுதித்தன்மை இல்லை, எல்லாத்துலயுமே ஒரு முரண் இருக்கிற மாதிரி இருக்குன்னு ஜின்னா அவர்கள் பெரியார் அவர்களை அப்பவே பார்த்து சொல்றாங்க. அந்த கடிதத்துக்கு மறு கடிதம் போடுறாங்க.
நீங்க நல்லா பாத்தீங்கன்னா பெரிய பெரிய தலைவர்கிட்ட எல்லாம் போய் பேசுறப்ப அவங்க ரொம்ப சுலபமா கண்டுபிடிச்சிருவாங்க நம்மள. ஒரு 5 நிமிடம் பேசினாலும் இவர் என்ன மாதிரியான ஆளு, என்ன இவரோட உள்நோக்கம் என்ன, இவர் கொள்கையில உறுதியா இருக்காரா இல்ல இவர் கொள்கையில முரண் இருக்கான்னு கண்டுபிடிச்சிருவாங்க. ஐயா பெரியார் அவர்கள் திராவிடஸ்தான் அப்படின்றதுல ஒரு பெரிய ஒரு கொள்கையெல்லாம் கோட்பாடுலாம் கிடையாது. அதை ஐயா ஜின்னா அவங்க கண்டுபிடிச்சு அதை சொல்லவும் செய்யறாங்க, உங்ககிட்ட அன்டிசிசிவ்னஸ் இருக்கு அப்படின்னு. அப்ப 29ல பெரியார்னு பட்டம் கொடுத்தாலுமே 36ல நாயக்கமார்கள் நாமம் சாத்தப்பட்டார்களான்னு கட்டுரை எழுதுறாங்க. 1944ல பெரியார் ஈ.வி. ராமசாமி நாயக்கர்னு கடிதம் ஜின்னாக்கு எழுதப்படுகின்றது. இதெல்லாம் தாண்டி 2007ல ஐயா பெரியார் மறைந்த பிறகு 2007ல திராவிட திருவாளர்கள் பெரியார் அப்படின்னு ஒரு படம் ஒண்ணு எடுத்தாங்க. ஐயா சத்யராஜ் அவங்க நடிச்ச படம், பெரியாரா நடிச்ச படம். அந்த படத்தை வந்து தமிழ்நாட்டுல அதுக்கு பேரு பெரியார். சரியா, நல்லா கேட்டுக்கணும் இந்த அரசியலை. ஆந்திரால அந்த படத்துக்கு பேரு ஈ.வி. ராமசுவாமி நாயக்கர். இது நாம ஏதோ வைக்கல, அப்பவே பேன் இண்டியா மூவி அதை எடுத்திருக்காங்க. அந்த பேன் இண்டியா மூவில திராவிட திருவாளர்கள் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தற்போதைய திராவிட மாடலின் முதல்வர் ஐயா ஸ்டாலின் தான் அந்த படத்தை ஆந்திரால போய் அந்த மேடையில உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா அந்த புகைப்படத்தில் தெரியும், பின்னாடி ஈ.வி. ராமசாமி நாயக்கர் படத்தோட பெயர். இதுல ஜூம் பண்ணி இன்னும் கொஞ்சம் நீங்க பாத்தீங்கன்னா கெஸ்ட் ஆஃப் ஆனர் யாருன்னா வேற யாரும் இல்ல, பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மானமிகு ஆசிரியர். அதுல மானமிகுன்னு போடல, இருந்தாலும் அவர் போட்டுப்பாரு. அந்த மானமிகு ஆசிரியர் வீரமணி தான். அப்ப தமிழ்நாட்டுல பெரியார், ஆந்திரால ஈ.வி. ராமசாமி நாயக்கர் அப்படின்னு இந்த படத்தை ஓட்டுறாங்கன்னா எவ்வளவு ஒரு ஏமாற்று வேலையை அவர்கள் செய்து வருகின்றார்கள் பாருங்கள். அப்ப பெரியார் அப்படின்னு தமிழ்நாட்டுல தமிழனா மட்டம் தட்டினோம், அவனை ஏமாத்தினோம், பெரியார் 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 எல்லாமே பெரியார்னு. ஆனா ஆந்திராவுக்கு போனா அந்த கும்மிடிப்பூண்டி பார்டரை தாண்டா ஈ.வி. ராமசாமி நாயக்கர்னு நம்ம பெருமை பேசும் ஜாதிய பெருமை. இந்த ஏமாற்று வேலைகளை எப்படி பொறுத்து கொள்ள சொல்கின்றீர்கள்? சரி வாங்க, 2017 ஒண்ணு நடந்துச்சுங்க. 2017 நடந்து அதையும் நான் படிச்சு காமிச்சேன். 2017 ஒரு அறிக்கை, அந்த அறிக்கையை நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. அதாவது ஐயா வைகோ அவங்க பினராயி விஜயனுக்கு எழுதுறாங்க. ஏன்னா பினராயி விஜயன் 36 பார்ப்பனர் அல்லாதவர்களை, அதாவது பிராமணர் அல்லாதவர்களை திருவாங்கூர் சமஸ்தானத்துல இருக்கிற போர்டுல வந்து அர்ச்சகரா நியமிக்கிறார். அதுல 6 பேர் ஆதி மலையாளிகள். அதை வாழ்த்தி ஐயா வைகோ வந்து எழுதுறாங்க ஒரு கடிதம். அந்த கடிதத்துல அண்ணாவோட புகைப்படம் இருக்கு. அதுல அவங்க என்ன எழுதுறாங்கன்னா, I am heartened because தந்தை Periyar E.V. Ramasamy Naicker the champion of social justice அப்படி 8 அக்டோபர் 2017 இந்த கடிதம் எழுதப்படுகின்றது. எனக்கு என்ன புரியலன்னா, சாம்பியன் ஆஃப் சோசியல் ஜஸ்டிஸ்னு சொல்லிட்டு ஈ.வி. ராமசாமி நாயக்கர் அப்படின்னு நீங்க போடுறீங்களா, அந்த நாயக்கர் அப்படின்றது நீங்க படிச்சு வாங்கின பட்டமா இல்ல ஐயா பெரியார் படிச்சு வாங்கின பட்டமான்னு ஒரு அடிப்படை கேள்வி எங்களுக்கு எழும்புது. அப்ப நீங்க நல்லா பாத்துங்க, தமிழ்நாட்டுல நீ ஜாதி பெயர் போடாதன்னு சொல்றாங்க. சரி, நாங்க போடல. ஆனா ஜாதி பெயர் நீங்க போடாதன்னு சொல்றதுக்கான நோக்கம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம விட்டுட்டோம். இப்ப தமிழ் தேசியவாதிகள் என்னெல்லாம் கேட்டீங்கன்னா ஜாதி பேர்லாம் வேணாம, அண்ணனை கேட்டீங்கன்னா ஜாதி பேரே வேணாம் அப்படிம்பாங்க. நாங்க சொல்வதற்கான நோக்கம் என்பது அங்கு ஒரு பிரிவினைவாதம், பிளவுவாதத்தை ஜாதி ஏற்படுத்தும், ஜாதிய உணவு ஏற்படும். ஆனால் மொழியை வைத்து நம் இனத்தை நாம ஒற்றுமைப்படுத்தி விட முடியும் நாங்க நினைக்கிறோம். நாங்க சொல்ற ஜாதி பெயர் போடாததுக்கும் நீங்க ஜாதி பேர் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஜாதி தான், எல்லாமே ஜாதி தான் ஒருத்தர் வாழ்ந்திருக்காரு அப்படின்னா அப்ப எவ்வளவு பெரிய ஒரு சூழ்ச்சி தமிழ்நாட்டுல நடக்குதுன்னு நீங்க பாருங்க. இத நீங்க இப்படி கூட சிந்திச்சு பார்க்கலாம். நான் இதை பலமுறை சொல்லியிருக்கேன். இப்ப இந்த கேள்வியை நான் உங்களுக்கு வைக்கிறேன். 6% பிறமொழியினர் இருக்காங்க, சரியா? இந்த 6% பிறமொழியினர் 90% வாழ்கின்ற தமிழ்நாட்டில், தமிழர்கள் வாழ்கின்ற தமிழ்நாட்டில் 90% அந்த கிறிஸ்தவர், இஸ்லாமியர் எல்லாரையும் தமிழை தாய்மொழி கொண்ட, அதாவது தமிழர்களை தான் கருதுறேன். எப்படி இந்த 6% இருக்கின்றவர்கள் அனைத்து பொறுப்புகளிலும் அனைத்து நிலைகளிலும் ஜாதி பெயர் போடாம இருக்காங்க? அப்ப உங்களுக்கு புரியுதா அவங்க ஏன் தெரியுமா ஜாதி பெயர் போடக்கூடாதுன்னு தமிழர்களை சொன்னாங்க? இந்த இடத்துல 6% இருக்கிற நம்ம ஆட்கள் எல்லாரையும் தமிழர்கள் 90% இருக்கிற தமிழர்களை ஆட்சி செய்யணும் அப்படின்னா பொசிஷன் ஆஃப் பவர்ல நம்ம ஆட்கள் இருக்கணும். பொசிஷன் ஆஃப் பவர் நம்ம ஆட்கள் இருந்தானா அவன் ரெட்டின்னு பெயர் போட்டிருந்தானா அவன் தெலுங்கர்னு கண்டுபிடிச்சிருவான். அவன் நாயுடுன்னு பெயர் போட்டிருந்தானா அவன் தெலுங்கர்னு கண்டுபிடிச்சிருவான். அவன் நாயக்கர்னு பெயர் போட்டிருந்தானா அவன் தெலுங்கர்னு கண்டுபிடிச்சிருவான். அதனால நாம ஜாதி பெயர் போடக்கூடாது. நாம ஜாதி பெயர் போடக்கூடாதுன்னா பெரும்பான்மையான தமிழ் சமூகமும் ஜாதி பெயர் போடக்கூடாது. அப்ப 90% இருக்கிற தமிழர்களை நாம ஜாதி பெயர் போடக்கூடாதுன்னா இது ஒரு முற்போக்கு சிந்தனைன்னு சொல்லி நாம அந்த ஜாதி பெயர் போடாம பண்ணணும்னு பண்ணாங்க. இதுதான் உண்மை. அதனாலதான் ஈவி ராமசுவாமி நாயக்கர் அப்படின்னு இருந்தா கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்றதுக்காக பெரியார் அப்படின்னு பேரை மாத்தினாங்க. இதுதாங்க உண்மை, வேற ஒண்ணுமே கிடையாது. இதுதான் பச்சையான உண்மை அப்படின்றது. ஏன் இதை அப்படி சொல்றேன்னா, அவங்க ஜாதியை வச்சுதான் அவங்க தெலுங்கரா தமிழரா கன்னடரா மலையாளியான்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா ஜாதி பேர் போடாம அதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? அப்ப மறைமுகமா கேட்கிறாங்க, நம்ம ஆளா கண்டுபிடி, அவன் நம்ம ஜாதிக்காரனா கண்டுபிடி, அவன் நம்ம ஜாதிக்காரனா வா, அவனுக்கு வந்து பொசிஷன் ஆஃப் பவர்ல முக்கியமான இடங்கள்ல வேலைகளை கொடுப்போம் அப்படின்னு இன்னைய வரைக்கும் 2024 இந்த தேதி வரைக்கும் இது நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப முக்கியமா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் மிகப்பெரிய அளவுல இது தமிழ்நாட்டில் நடந்து கொண்டு இருக்கின்றது. மிக முக்கியமா சின்னத்துறை, திரைத்துறை, அதே மாதிரி அரசாங்க அலுவலகங்கள்ல இவங்க எல்லாருமே இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களால நம்ப முடியுது எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தான சித்தாந்தம் இது அப்படின்ட்டு. நம்ம கிட்ட ஜாதி பேர் போடாதீங்க, சரி நாங்க போடலை. ஆனா உங்களுக்கு எப்படி தெரியும் உங்க ஆள் நீங்க கண்டுபிடிப்பீங்க? பெரியார் சொன்னதுதான், ஜாதியை வைத்துதான் இவர்கள் கண்டுபிடிக்கின்றனர். இப்ப இதை நான் எப்படி சொல்றேனே, நான் உங்களுக்கு இன்னொரு காணொலி இதை விளக்கி சொல்றேன். சங்கராச்சாரியார்களை தாண்டி இந்த திராவிட தலைவர்கள் ஜாதி பார்ப்பாங்க. உங்களுக்கு நினைவுல இருக்கா? ஐயா பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் ஐயா ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவர் வந்தப்போ ஒரு பெரியவர் வந்து அவங்கள பார்க்க வந்தாங்க. ஒசூரா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தையே கவுடாவா அப்படின்னு அந்த ஜாதி பெயரை வச்சு அந்த பெரியவரை கேட்டாங்க. ஏன்? ஏன்னா இந்த திராவிட தலைவர்கள் மனதில் அழுக்கு ஊறியது என்னன்னா, ஜாதி தான் அவன் மொழி இனத்தை வைத்து கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியுதுங்க. இதுதான் உண்மை. பெரியார மற்ற இடத்துல எல்லாம் பின்பற்றுறாங்க இல்லையோ, இந்த இடத்துல அனைத்து திராவிட தலைவர் அண்ணா முதற்கொண்டு அண்ணா, கருணாநிதி, ஐயா ஸ்டாலின், அவர் மகன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் இதுதான் அவங்க நினைக்கிறாங்க. இதுதான் உண்மை. இப்ப நான் முன்னாடியே சொன்னேன், ஐயா சத்யராஜ் அவங்ககிட்டயே நான் சொன்னேன், நீங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு. அதே மாதிரி ஒரு முக்கியமான ஒரு தகவலை வந்து நான் அந்த இதில் சொல்ல போறேன் அப்படின்னு நான் சொன்னேன். அது என்ன அப்படின்னா, இவ்வளவு தூரம் எங்களை ஏமாற்றிருக்காங்க பெரியார் பெரியார் அப்படின்னு சொல்லி. ஆனா என் உறவினர் ஒருத்தவங்களே இங்கு அமெரிக்காவில் வந்து பெரியார் அமைப்பு ஒன்று வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அவங்க 30 வருஷமா நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொண்ட நான் அவர்களை எதிர்த்து தான் இந்த அமெரிக்கால அரசியல் பண்ணிட்டு இருக்கேன். அவங்க பெரியாரை இங்க கொண்டு வந்து பெரிய அளவுல பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நான் உலகம் முழுக்கவே திராவிடம் அப்படின்னு அந்த சொல், அந்த பேர், அந்த அடையாளம் ஒரு இம்மி அளவு கூட நம்மள இருக்கக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தீர்க்கமா இருந்து நான் சண்டை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏன் அப்படி? ஏன் என் குடும்பத்துல இருக்கிறேன், ஏன் எல்லாத்தையும் எதிர்க்கிறேன்? சீமான் அண்ணன் இதுக்கு பதில் சொன்னாங்க. நவம்பர் 1 தமிழ்நாடு நாள் அப்ப சீமான் அண்ணன் ஒண்ணு சொன்னாங்க, உங்களுக்கு தெரியுமா? தமிழ் தேசிய கோட்பாடு என்பது கொள்கை கோட்பாடுகளை கொண்டது. அது உறவினர்கள், மாமா மச்சான் அண்ணன் தம்பி அதெல்லாம் அப்புறம்தான், முதல்ல கொள்கையும் கோட்பாடும் தான் ப்ரோ அப்படின்னு சொன்னாங்களே, அதுதான் உண்மை. அண்ணன் சொன்னாங்க, நான் அதை இங்க பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி, ஏன் ஐயா சத்யராஜா நான் நல்லவங்கன்னு சொன்னேன் தெரியுமா? ஏன்னா என் உறவினர்கள் இருக்காங்களா, அவங்களும் ரொம்ப நல்லவங்க. அவங்களால இந்த ஏமாற்று வேலையை கண்டே பிடிக்க முடியாது. நீங்க நேர்ல கொண்டு போய் அப்படியே பத்தி பத்தியா கொடுத்து சாட்சியை கொடுத்து அவங்க கிட்ட கொடுத்தாலும் அவங்க இதெல்லாம் படிச்சுட்டு ஐயா பெரியார் வாழ்கன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நான் சொல்றேன், நல்லவங்களா இருக்கிற வரைக்கும் இதை புரிஞ்சிக்க முடியாது. நாம நல்லவங்களா மட்டும் இருக்கக்கூடாது, வல்லவர்களாகவும் தமிழர்கள் இருக்க வேண்டும். பக்கத்திலேயே உட்கார்ந்து இவ்வளவு தூரம் நம்மளை ஏமாத்திருக்காங்க அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு காரணம் இவர்கள் பெரியார் என்ற அந்த பிம்பத்தை கட்டியமைத்ததுதான். செப்டம்பர் 17 1879 பெரியார் பிறந்திருக்கிறார். இதுக்கு முன்னாடி பல ஆயிரம் வருடங்களா எத்தனையோ இலக்கண இலக்கியங்கள் தமிழ் மொழியில ஏற்றப்பட்டிருக்கின்றது. அதிலெல்லாம் பெருமை கொள்ளாத தமிழன் இந்த பெரியார் என்கின்ற ஈவி ராமசாமி நாயக்கர் பிறந்தவனதான் பெருமை அடைந்தான் அப்படின்றது எவ்வளவு ஒரு கேடுகெட்ட ஒரு பொய், எவ்வளவு ஒரு கேடுகெட்ட பொய். என்னோட தாத்தா சங்கிலிமுத்து அவர்களை எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அவங்க வந்து பெரியார் பக்தர். அவங்களோட அறையில உட்காந்தா நான் பெரியார் நூல்கள்லாம் சிறு வயதுலேருந்து படிப்பேன். என் தாத்தா இறக்குறப்ப என்னை அழைச்சி சொன்னாங்க, என் உடம்பில் அந்த திராவிடர் கழக கொடியை போத்தி என்னை எரிச்சிருங்க அப்படின்னு. அதே மாதிரி பண்ணோம். ஆனா இப்ப நான் நினைச்சு பாக்குறேன், எப்பேற்பட்ட ஏமாற்று வேலை இதெல்லாம் அப்படின்னு. எங்க தாத்தா ஏமாந்தாங்க, என் குடும்பத்துல என் உறவினர்கள் ஏமாந்துகிட்டு இருக்காங்க. ஆனா நான் ஏமாற மாட்டேன். தமிழர்களை நம்மள யாருமே இந்த திராவிடம் அப்படின்ற சித்தாந்தத்துல ஏமாறக்கூடாது அப்படின்றது ரொம்ப தெளிவா இருக்கு. அதனாலதான் ஐயா சத்யராஜ் அவங்கள நல்லவங்கன்னு சொன்னேன். இப்பயுமே ஐயா சத்யராஜால இதை ஏத்துக்க முடியாது. எனக்கு நான் ரொம்ப நல்லா தெரியும். ஏன் தெரியுமா? 50 வயதை இதை கடந்துடுச்சுன்னா அவங்களால இந்த ஏமாற்ற இதை புரிஞ்சுக்க முடியாது. 50 வயதுக்கு உள்ளார இருக்கிறவங்க ஓரளவுக்கு இதை புரிஞ்சுக்கிறாங்க, நம்ம எதை ஏமாற்றப்படுகின்றோம் பிற மொழியினரால் அப்படின்ட்டு. இதுதாங்க சத்தியபூர்வமான உண்மை. அப்ப ஐயா பெரியார் அவர்கள் ஜாதியை போடாத அப்படின்னு சொன்னது முற்போக்கு கிடையாது. தங்கள் ஆட்களை தமிழ்நாட்டுல எல்லா இடங்கள்லையும் கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு சூழ்ச்சிக்கான காரணம் தான். அதனாலதான் ஈவி ராமசாமி நாயக்கர் அப்படின்ற அவரோட பெயரை பெரியார் அப்படின்னு மாத்தினாங்க. தமிழ் தேசிய கொள்கை அப்படின்றது என்ன நான் சொல்லிடுறேன். புலவர் கலியபெருமாள், தலைவர் மேதகுவே தமிழரசன், வீரப்பனார் இவர்களை பார்த்து வருவது. இது வந்து ஒரு கண்ணு தமிழ் தேசியம் ப்ரோ, இன்னொரு கண்ணு திராவிடம் ப்ரோலாம் கிடையாது. உற்றார் உறவினரையும் எதிர்த்து தான் நிக்கணும். என் வீட்டுல பிறமொழியினர் பல பேர் இருக்காங்க, தெலுங்கு பேசுற மக்கள் இருக்காங்க, குஜராத்தி பேசுற மக்கள் இருக்காங்க, நம்ம அது பேர் என்ன மலையாளம் பேசுற மக்கள் இருக்காங்க. நான் அதுக்காகலாம் சமரசம் செஞ்சுக்க மாட்டேன், சமரசமே நான் செஞ்சுக்க மாட்டேன். இதுல ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கேன். எப்படி தெரியுமா, எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, முன்னேர் போற மாதிரி தான் பின்னேர் போகணும்னு என்னை அடிக்கடி சொல்லி துன்பப்படுத்துவாங்க. ஏன்னா நான் தான் வீட்டுக்கு மூத்த பிள்ளை. அதுதான் எங்க அண்ணன் பண்றாங்க. சீமான் அண்ணன் எந்த இடத்துலையும் சமரசம் பண்ணிக்கிட்டதில்லை. அவங்க சமரசம் பண்ணிக்காம இருக்கிறது எங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டுதலா இருக்கு. சமரசமே இல்லாம தான் தமிழ் தேசியம் திராவிடத்தை வீழ்த்த முடியும். இதை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நாங்க இப்ப செய்யற இந்த வேலை அப்படின்றது ஒரு 50 வருடங்கள் கழித்து, 100 வருடங்கள் கழித்து தமிழர்கள் நல்லா இருக்கிறப்ப அவன் நினைச்சு பார்ப்பான், என்னடா சமரசமே இல்லாம அவங்க சீமானும் அவங்களோட தம்பிகளும் வேலை செஞ்சாங்க, தங்கைகளும் வேலை செஞ்சாங்க, அதனால தானே இப்ப நம்ம நல்லா இருக்கோம். இது நடக்கும் வரலாற்றில், இது நடக்கும் வரலாற்றில். அவங்க பேசுவாங்க. எங்களை பேசணுன்றதுக்காக நாங்க இதை பண்ணல, இது எங்கள் கடமை அப்படின்னு நாங்க இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப திராவிடர்களோட ஒரு சூழ்ச்சி என்ன அப்படின்னா, அதாவது திருமலை நாயக்கரோட சிலைகளை எல்லா இடத்துலையும் தமிழ்நாட்டுல வச்சுட்டோம்னா நம்ம மாட்டிப்போம். அதற்கு பதிலாக அவரோட பேரன் ஈவே ராமசாமி நாயக்கரின் சிலைகளை வைத்தால், பெரியார் என்று சொல்லி வைத்தால் தமிழன் ஏற்றுக்கொள்வான் அப்படின்னு நம்மளை நல்லா ஏமாத்திட்டானுங்க, நாசம் பண்ணிட்டாங்க, சுரண்டி தள்ளுறாங்க தமிழ்நாடு திராவிடம் என்ற பேர்ல. அதுதான் உண்மை. அப்ப தமிழ்நாட்டுல திராவிடத்தை வீழ்த்த வேண்டும். அப்ப ஐயா பெரியார் உண்மையான அவரோட முகமூடி என்ன அப்படின்றதை தமிழர்களுக்கு நாம் காண்பிக்க வேண்டும். இப்பவும் சொல்றேன், நம்மளை திட்டுவானுங்க பாஜக டீம், பாஜக தான் ஈவே ராமசாமின்னு சொல்லுவோம். சத்தியமா கிடையாது. பாஜகவை விட மிக மோசமாக ஜாதி பார்ப்பது திராவிட தலைவர்கள் தான். இது சத்தியபூர்வமான உண்மை. அதை நான் கூடிய விரைவில் நிரூபிக்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா மற்றவரிடம் பகிருங்கள். மிக்க நன்றி.